கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரான்ஸ் தேசத்தின் தத்துவவியலாளரான ரூசோ என்பவர் ஒழுக்கக்கேடான நடத்தை உள்ளவர், பலவித பெண்களோடு தொடர்புள்ளவர். அவருக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் மனைவியின் மூலமாக அல்லாமல் பிற ஸ்திரீகளின் மூலமாக பிறந்தவர்கள்தான். விபச்சாரத்தையும் குடி வெறியையும் சரியானது, இயற்கையானது என்று அவர் வாதிடுகிறவர். அநேகரை ஒழுக்கக்கேடான வாழ்க்கைக்கு வழிநடத்தியவர். ஆனால் அவர் ஒரு பொது மேடையிலே தன்னை குறித்து பேசும்போது, இந்த உலகத்திலே கடவுளுக்கு முன்பாக நான் குற்றமற்றவன் என்று சொல்லத்தக்கவன் இந்த ரூசோவே அன்றி வேறொருவரும் இல்லை. என்னை விட நல்லவன் என்று சொல்லத்தக்கவன் யாராவது இருக்கிறீர்களா என்று கேட்டார். எல்லாரும் தங்களை தாங்களே யோசித்து பார்த்துவிட்டு, நாம் குற்றவாளிகள் தான், ரூசோ கெட்டவர் என்று நாம் ஏன் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அமைதியாக இருந்து விட்டார்கள். கடவுளே, இதை பாரும், அவர்கள் எல்லாரையும் விட நான் நல்லவன் என்று எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள் என்று அவர் பேசினார். அவருடைய வாழ்நாளின் கடைசி பகுதியிலே அவர் எல்லாரிடமும், கடவுள் என்னை இவ்வளவு நாளும் பரிசுத்தமாக காப்பாற்றி வந்திருக்கிறார், நீங்களும் என்னை போல் நல்லவர்களாக இருங்கள் என்று சொல்லுவார். அவர்களெல்லாம் சிரித்துக் கொள்வார்கள். ஒரு ஒழுக்கக்கேடான வாழ்க்கை நடத்துகிறவன் தன்னை கடவுளுக்கு முன்பாக பரிசுத்தவான் என்று நினைக்கிறானே என்று அவர்கள் சிரித்துக் கொள்வார்கள். ஏனென்றால் அவருடைய வாழ்க்கை எல்லாருக்கும் வெளியரங்கமாய் தெரிந்த ஒன்று. கடைசியாக அவர் மரிக்கும் தருவாயில், அடுத்த லோகத்தில் இருப்பவரே, நீர் என்னை இந்த பூமிக்கு அனுப்பும்போது எப்படி நான் பரிசுத்தம் உள்ளவனாக இருந்தேனோ அப்படியே இப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்கிறேன், எனவே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அவர் சொன்னதாக அவருடைய நண்பர்கள் சொல்லுகிறார்கள். ஆம், தன்னுடைய பார்வையிலே ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட நீதிமானாக, அப்பழுக்கற்றவனாக, மற்றவர்களுக்கு முன்பாக உயர்த்தி காட்டினவனாக இருக்கிறான். ஆனால் கடவுளுடைய பார்வை வேறு. மனுஷன் பார்க்கிற பிரகாரம் அவர் பார்ப்பதில்லை. கர்த்தரோ இருதயங்களை நோக்கி பார்க்கின்றார். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு முன்பாக நாம் நம்மை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதை அநேகர் மறந்து விடுகிறார்கள். மற்ற மனுஷர்களுக்கு நம்முடைய இருதயங்கள் தெரியாதது போலவே கடவுளுக்கும் தெரியாது. எதையாகிலும் சொல்லி சமாளித்து விடலாம் என்றெல்லாம் கூட சிலர் பேசுவார்கள். ஆனால் தேவ சமூகத்துக்கு வரும்போதுதான் தான் எவ்வளவாக குறைபடுகிறேன் என்பதையும் உணர முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக வந்து அவருடைய தரிசனத்தை கண்ட மாத்திரத்திலே ஐயோ, நான் அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள மனுஷர்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவன் என்று அறிக்கையிட்டான். ஆம், தான் எவ்வளவு கேடுபாடு உள்ளவன் என்பது கர்த்தருடைய பரிசுத்த சமூகத்துக்கு வரும்போது மட்டும்தான் தெரியும். வெளிச்சம் எங்கே இருக்கிறதோ அங்கே நாம் வரும்போதுதான் நம்முடைய அழுக்குகள் தெரியும். அப்பொழுதுதான் அதை தூய்மையாக்கிக் கொள்வோம். மனுஷனுடைய நீதியெல்லாம் கந்தையை போல் இருக்கிறது. கர்த்தர் ஒருவரே நீதிபரர். அவருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு எப்பொழுதும் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களாகவே இருக்க வேண்டும். ஏசாயா 64:6, எங்களுடைய நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தையை போல் இருக்கிறது. கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக ஒருவனும் நீதிமான் அல்ல. எனவே அவருக்கு முன்பாக பயந்திருப்போம். அவருடைய சமூகத்திலே தாழ்மையுடன் நடந்து கொள்வோம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நினைவுகளை நமக்கு அனுதினமும் தந்தருள்வாராக. ஆமேன்.